நாங்கள் எங்களுடைய இனத்தின் விடிவுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி எங்களுடைய இலக்கு எங்களுடைய கொள்கை அந்த மாற்றத்தினாலே தங்களுடைய வாழ்க்கையிலே எதுவிதமான மாற்றமும் சந்தேகம் இப்பொழுது மக்களுக்கு வந்திருக்கிறது தமிழ் மக்களுடைய ஆணை எங்களுடைய கைக்கு வந்து விட்டது மாற்றம் என்று மக்கள் நினைக்கிற அந்த சலனத்தை தெளிய பண்ணி அதனை விலத்தி சரியான விதத்திலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது பிற்போடப்பட்ட ஒரு தேர்தல் உங்களை எல்லாருக்கும் தெரிந்த முடியாது பதினைந்து மாதங்களுக்கு முன்னர் நடந்திருக்க வேண்டிய தேர்தல் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் நடந்திருக்க வேண்டிய தேர்தல் காலம் தாழ்த்தி இப்பொழுது நடைபெறுகிறது இந்த தேர்தல் ஒன்றரை வருட காலத்துக்கு முன்னர் நடந்திருந்தால் அப்பொழுது நாட்டிலே இருந்த சூழ்நிலை சற்று வித்தியாசமானதாக இருந்திருக்கக்கூடும் ஆனால் தற்பொழுது இந்த தேர்தல் நடைபெறுகிற சூழ்நிலையிலே எங்களுக்கான சவால்கள் புதிய சவால்களாக இருக்கின்றன இதுவும் உங்களுக்கு தெரியும் இந்த புதிய சவால்களை எப்படி எதிர்நோக்குவது என்று நாங்கள் யோசித்து செயலாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் மக்கள் மத்தியிலே பாரம்பரிய கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கு உருவாகி இருக்கிறது அது இலங்கை தமிழரசு கட்சி என்று அல்ல இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிரான அப்படியான மனப்பாங்கு ஒன்று இருப்பதாக நான் அறியவில்லை ஆனால் பொதுவாக பொதுவாக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கியவைகள் எல்லாம் இந்த நீண்ட காலமாக இருக்கின்ற கட்சிகள் நாடு வங்குரோத்திலே அடைந்திருக்கிறது நாட்டிலே நிகழ வேண்டிய பல விடயங்கள் நிகழாமல் இருக்கிறது ஒரு மாற்றம் அடிப்படையான மாற்றம் வேண்டும் என்று மக்கள் அங்கலாய்க்கிற ஒரு சூழ்நிலையிலேதான் சென்ற சில மாதங்களுக்கு முன்பதாக பாரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன பாரிய மாற்றங்கள் என்று சொல்லுகிற போது அரசியல் சூழ்நிலையிலே முன் இல்லாத வகையிலான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன இதனை விவரமாக சொல்ல வேண்டிய தேவை கிடையாது மக்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் எவர்களேயும் நம்பிக்கை வைத்துக் கொண்டு வந்தார்கள் என்று சொல்ல முடியாது ஆனால் இருந்தவர்கள் இருக்கிறவர்களிடையே நம்பிக்கை அற்றுப்போன ஒரு சூழ்நிலையாகத்தான் அது பிரதிபலித்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு இல்லை என்று நாங்கள் திடமாக சொன்னாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக தங்களுக்கு சேவையாற்றிக் கொண்டிருக்கிறது அல்லது தங்களுடைய உடனடி தேவைகளுக்கு கவனிக்கிற விதத்திலே நாங்கள் செயற்படுகிறோமா இல்லையா என்பதை குறித்து மக்கள் மத்தியிலே சந்தேகங்கள் நிலவுகின்றன நாங்கள் எங்களுடைய இனத்தின் விடிவுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அதை நாங்கள் செய்கிறோம் அதை நாங்கள் சொல்லுகிறோம் பலவித முயற்சிகளிலே ஈடுபடுகிறோம் அதிகாரம் எங்களுடைய கைகளிலே வந்து சேர வேண்டும் ஆட்சி அதிகாரங்கள் தமிழ் மக்களாகிய எங்களுடைய கைகளுக்கு வந்து சேர வேண்டும் என்று எழுபத்தைந்து வருட காலமாக முயற்சி செய்கிற உழைக்கிற ஒரு கட்சி அதிலே மக்களுக்கு சந்தேகம் இல்லை ஆனால் அதை செய்கிற அதே வேளையிலே மக்களுக்கு நாளாந்த பிரச்சனைகள் பல உள்ளன உள்ளூராட்சி மன்றங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்கள் அந்த நாளாந்த பிரச்சனைகளை சந்திக்க கூடிய வண்ணமான அதிகாரங்கள் ஆகையினால்தான் தலைவர் சொன்னதைப் போல உள்ளாட்சி உரிய அதிகாரங்கள் எவை என்பதை சரியாக அறிந்து அதை நாங்கள் செயற்படுத்துகிற போது அதிகார பகிர்வு உயர்மட்டத்திலே கோருகிற நாங்கள் அடிமட்டத்திலேயும் மக்களுடைய நாளாந்த பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களிலே அதிகாரங்கள் எங்களுடைய கைகளிலே வருகிற போது அதை திறம்பட செயலாற்றுகிறவர்கள் நாங்கள் என்பதை மக்களுக்கு நாங்கள் காண்பிக்க வேண்டும் அதை இவர்கள் செய்வார்களா இல்லையா என்ற சந்தேகம் மக்களுடைய மனதிலே இருக்கிறது ஏனென்றால் எங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் அப்பொழுதுமே இனத்தின் விடுதலை சம்பந்தமானதும் அதிகார பயிர்வு சம்பந்தமானதும் தமிழ் தேசத்தின் விடுவிப்பு சம்பந்தமானதுமாக இருக்கிறது அதே தவறில்லை அதுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் எங்களுடைய கட்சியின் அடிப்படையே அதுதான் ஆனால் அதற்காக உழைக்கிற அதற்காக பேசுகிற அதே வேளையிலே அடிமட்டத்திலே மக்களுடைய நாளாந்த சம்பந்தமாக மன்றங்களுக்கு சம்பந்த அதிகாரங்களையும் நாங்கள் உபயோகிக்க வல்லவர்கள் என்பதை அவர்களுக்கு காண்பிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் இந்த அதிகாரங்களை நாங்கள் கையாள கையா கையாள தெரியாதவர்கள் என்று மக்கள் நினைத்தால் அரசியல் அதிகாரங்களை கேட்பதிலே பிரயோஜனம் இல்லை என்ற முடிவுக்கும் அவர்கள் வரலாம் சிறிய விடயங்களிலே நாங்கள் செயலாற்றுவோமாக இருந்தால் ஆம் பெரிய விடயங்களையும் இவர்களுடைய கையிலே நாங்கள் கொடுக்க முடியும் அந்த பொறுப்பை இவர்களே கொடுக்க முடியும் என்று மக்கள் நம்புவார்கள் தான் உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிகாரங்கள் இருக்கின்றன இது நாங்கள் கேட்டு பெற வேண்டிய விடயங்கள் அல்ல மாகாண சபைக்கு நாங்கள் அதிகாரங்களை கேட்டு பெற வேண்டும் ஒரு சமஷ்டி முறையான ஆட்சி முறைக்கு நாங்கள் உழைக்கிறோம் ஆனால் உள்ளூராட்சி மன்றங்கள் சம்பந்தமாக இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் உபயோகிப்போமாக இருந்தாலே அது மக்களுக்கு நாளாந்த அடிப்படை சேவைகளை கொடுக்கிறதாக இருக்கும் ஆகவே இந்த இரண்டு மட்டங்களையும் நாங்கள் ஓரளவுக்காவது பிரித்து அறிந்து மக்களிடத்திலே செல்ல வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை எங்களுடைய இறுதி இலக்கு எங்களுடைய கொள்கை அவற்றை தெளிவாக நாங்கள் சொல்ல வேண்டும் அதற்காக உழைக்க வேண்டும் ஆனால் அதே நேரத்திலே ஏற்கனவே கொடுத்திருக்கிறதான அதிகாரங்களை பொறுப்போடு சரியான விதத்திலே நாங்கள் உபயோகித்து செயலிலே காண்பிக்க வேண்டும் பொழுது தேர்தல் வருகிறது தேர்தலுக்கு பிறகுதான் உள்ளூராட்சி மன்றங்களுடைய ஆட்சிகள் அமைக்கப்படும் ஆகவே இப்பொழுது அதை செய்து காட்ட முடியாது ஆனால் இதை செய்யப் போகிறோம் எப்படி செய்ய போகிறோம் என்பதை தெளிவான விதத்திலே மக்கள் மத்தியிலே நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அவர்களுக்கு புரிய வேண்டும் நாம் இவர்களுக்கு தெரியும் இந்த இந்த விடயங்கள் இந்த பிரதேசத்திலே தொக்குடிக்கிற விடயங்கள் இவைதான் கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் அவை எப்படி கவனிக்கப்பட வேண்டும் எப்படி தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு இவர்களிடத்திலே ஒரு சிந்தனை இருக்கிறது ஒரு திட்டம் இருக்கிறது அதை சொல்லுகிறார்கள் ஆகவே செய்வார்கள் என்ற நம்பிக்கை மக்கள் மனதிலே வர வேண்டும் ஆகவே வேட்பாளர்களாக நீங்கள் வீடுகளுக்கு செல்லுகிற போது சிறிய சிறிய கூட்டங்களிலே மக்களை சந்திக்கிற போது அந்த விடயங்களையும் அவர்களோடு நீங்கள் பேச வேண்டும் அவர்களுக்கு உங்களுடைய திட்டங்களை சொல்ல வேண்டும் சொல்வதற்கு முன்பாக திட்டங்களை வகுக்க வேண்டும் அப்பொழுது மக்கள் மத்தியிலே அந்த நம்பிக்கை வரும் அது ஒரு பக்கம் இருக்க நான் ஆரம்பத்திலேயே சொன்னதை போல நாட்டிலே ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டது ஒரு பாரிய மாற்றம் என்றும் இல்லாத அளவுக்கான ஒரு மாற்றம் ஆனால் அந்த மாற்றத்தினாலே தங்களுடைய வாழ்க்கையிலே எதுவிதமான மாற்றமும் இல்லை என்கின்ற சந்தேகம் இப்பொழுது மக்களுக்கு வந்திருக்கிறது இப்பொழுது வந்துவிட்டது ஆறு மாத காலத்துக்குள்ளே நாங்கள் சிலர் அவர்களிலே சிலர் மாற்றத்துக்காக வாக்களித்தார்கள் சிலர் சிலர் நம்பிக்கையோடு கூட வாக்களித்தார்கள் அந்த மாற்றம் வரும் என்று ஆனால் அந்த நம்பிக்கை விரைவாகிற வகையிலே அந்த நம்பிக்கை வீண் போகிற வகையிலே தான் இந்த ஆட்சியும் இந்த சொற்ப காலமாக இருந்தாலும் கூட அவர்கள் செல்லுகிற திசையை பார்த்தால் இந்த நம்பிக்கையும் வீணாய் போகிற நம்பிக்கை என்கின்ற விளக்கம் மக்களுடைய மனதிலே உதித்திருக்கிறது விசேடமாக தமிழ் மக்களை பொறுத்த வரையிலே ஏற்கனவே சொல்லப்பட்டதைப் போல நாங்கள் பொறுப்பு கூறல் சம்பந்தமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பல சர்வதேச தலைவர்களோடு பேசி பலவிதமான சர்வதேச பொறிமுறைகளின் ஊடாக இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுத்திருக்கிற போது இப்பொழுது ஆட்சியில் இருக்கிறவர்கள் அந்த காலகட்டத்திலே பேசாமல் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினேழாம் ஆண்டுகளிலே காணாமல் போனவர்களுக்கான அலுவலகத்தை உருவாக்கிற சில விடயங்களை நாங்கள் பாராளுமன்றத்திலே செய்த போது எங்களுக்கு அனுசரணையாக வந்தார்கள் உதவி செய்தார்கள் அதை குறித்து பேசினார்கள் நீதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று பயிரங்கமாக சொன்னார்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டம் முட்டாக நீக்கப்பட வேண்டும் மாற்றீடாக ஓரொரு சட்டமும் இயற்றப்படக்கூடாது என்பதில் எங்களை விட கூடுதலான உறுதியாக இருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமைகள் எல்லாம் இந்த ஆறு மாத காலத்துக்குள்ளே தலைகளாக இருக்கிறது இதையும் நாங்கள் சொல்ல வேண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சிக்கு முன்னர் எதிர்கட்சியில இருந்ததைப் போல அல்ல அவர்கள் இருக்கிறார்கள் இது தெளிவாக தெரிகிறது ஆகவே எங்களிலே சிலர் கூட ஏதாவது ஒரு நம்பிக்கையோடு அவர்களுக்கு வாக்களிந்திருத்தாலும் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை இப்பொழுது மாற்ற வேண்டும் அவர்களுக்கு அந்த செய்தி போக வேண்டும் வடக்கு மக்களுடைய ஆணை தான் இருக்கிறது என்று கொக்கரிக்கிற அந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே நாங்கள் சரியான செய்தியை சொல்ல வேண்டும் இது ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் உள்ளூராட்சிக்கு சபைகளுக்குள்ளே நாளாந்த நடவடிக்கைகளுக்கான தேர்தலாக இருந்தாலும் மக்கள் வாக்களிக்கிற ஒரு தேர்தல் மக்கள் தங்களுடைய இறைமையை உபயோகிக்கிற ஒரு தேர்தல் குட்டி தேர்தல் என்று சொல்லுகிறார்கள் குட்டி தேர்தல் தான் தேர்தல் எந்த தேர்தலாக இருந்தாலும் மக்கள் தங்களுடைய இறைமையை உபயோகிக்கிற தருணம் மிகவும் முக்கியமான ஒரு தருணம் ஆகவே அந்த இறைமையை நாங்கள் உபயோகிக்கிற போது உள்ளூராட்சி அதிகார அதிகாரங்களுக்காக எங்களுடைய கைகளிலேயே அந்த ஆட்சி அதிகாரங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாக்களிக்கிற அதே வேளையிலே ஆணை ஒன்றும் முழுமுட்டு முழுதாக உங்களிடத்திலே நாங்கள் கொடுத்து விடவில்லை மக்கள் ஆணையை அப்படியாக நாங்கள் தாரை வார்த்து கொடுத்து விடவில்லை என்ற செய்தியை உரத்து சொல்லுகிற ஒரு தேர்தலாக இது அமைய வேண்டும் தமிழ் மக்களுடைய ஆணை எங்களுடைய கைக்கு வந்து விட்டது ஆகையினாலே தீர்வு என்னவென்று எங்களுக்கு தெரியும் நாங்கள் சொல்லுகிற தீர்வுதான் மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணை மூலமாக சொல்லுகிறோம் என்று அவர்கள் சொல்ல தலைப்படுகிறதை நாங்கள் உலையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அடியோடு அதனை விட வேண்டும் அப்படியல்ல ஒவ்வொரு காரணங்களுக்காக சிலர் உங்களுக்கு வாக்களித்திருக்கலாம் ஆனால் இந்த ஆறு மாத காலத்துக்குள்ளேயே உங்களுடைய செயற்பாடுகள் எங்களுடைய அடிப்படை அபிலாஷைகளுக்கு மாறானதாக இருக்கிற போது நாங்கள் எப்படி உங்களிடத்திலே அந்த அதிகாரங்களை கொடுக்க முடியும் எப்படியாக உங்களுக்கு வாக்களிக்க முடியும் என்கின்ற செய்தியை எங்களுடைய வாக்கின் மூலமாக அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது கிழக்கிலே நிலைமை மோசமாக இருக்கிறது மட்டக்கிழப்பு மாவட்டத்தை தவிர என்றால் குடிப்பெறம்பல் அப்படியானது மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் திறமையாக இந்த தலைமையையும் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது ஆனால் வடக்கிலே இருக்கிற ஐந்து மாவட்டங்களிலேயும் இருந்து வருகிற செய்தி மிக முக்கியமான செய்தியாக இருக்க வேண்டும் அங்கே கருத்துத்துறை நகர சபையிலே இருந்து வவுனியா தெற்கு பிரதேச சபை வரைக்கும் தமிழ் மக்கள் திட்டத்தளிவாக எங்கள் மக்களானையை நாங்கள் நாங்கள் வேறவரிடத்திலையும் கொடுத்து விடவில்லை தமிழரசிடத்தால் மட்டும் தான் கொடுத்திருக்கிறோம் என்கின்ற செய்தி வர வேண்டும் வவுனியா நகர சபை இப்பொழுது மாநகர சபையாக தரமுக உயர்த்தப்பட்டிருப்பது இந்த மாநகர சபைகளுடைய ஆட்சி அதிகாரங்கள் மிகவும் முக்கியமானவை யாழ்ப்பாண மாநகர சபையை குறித்து நாங்கள் மிகவும் கடுமையாக உழைக்கிறோம் என்றால் அதிலே ஒரு அடையாளம் இருக்கிறது அந்த சொல்லிலேயே ஒரு அடையாளம் இருக்கிறது அது எங்களுடைய கையிலேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் இது ஒரு எல்லையிலே இருக்கிறது வடக்கின் எல்லையிலே இருக்கிற மாநகர சபை மற்ற பிரதேச சபைகள் இதுவரைக்கும் இந்த எல்லை வரைக்கும் வடக்கிலே வாழுகிற தமிழ் மக்கள் தெளிவான சிந்தனையோடு இருக்கிறார்கள் அந்த தெளிவிலே சற்று சலனம் சில மாதங்களுக்கு முன்னர் தென்பட்டிருந்தாலும் அது இப்போது தெளிவு பெற்றுவிட்டது என்ற செய்தி இந்த தேர்தலின் மூலமாக வர வேண்டும் இது அத்தியாவசியம் ஆகையினால்தான் உங்களுடைய உழைப்பு மிக மிக முக்கியமானது பாராளுமன்ற தேர்தல் வந்தபோது வன்னி தேர்தல் மாவட்டத்தில் மூன்று நிர்வாக மாவட்டங்களுக்கும் எத்தனை வேட்பாளர்கள் ஒன்பது ஒன்பது வேட்பாளர்கள் ஒன்பது வேட்பாளர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் தான் பிரச்சாரம் செய்தார் ஆனால் இப்பொழுது வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை வவுனியா மாவட்டத்தில் மட்டும் தொன்னூற்றி ஒன்பது பேர் மூன்று மாவட்டங்களுக்கு ஒன்பது பேர் இருந்த இடத்திலே இங்கே ஒரு மாவட்டத்துக்கு தொன்னூற்றி ஒன்பது பேர் இருக்கிறீர்கள் ஒவ்வொரு வாக்காளரையும் ஒவ்வொரு வேட்பாளரும் சந்திக்கக்கூடிய தருணம் இருக்கிறது ஒரு தடவை இல்ல பல தடவைகள் சந்திக்கக்கூடிய தருணம் இருக்கிறது அதை செய்ய வேண்டும் நேரடியாக பேச வேண்டும் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் ஆற அமர இருந்து அவர்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் மவுனியா மாவட்டத்தில் இருக்கிற சபைகள் அனைத்தையும் நாங்கள் கைப்பற்றுவதாக இருந்தால் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரும் நாளாந்தம் உழைக்க வேண்டும் நாளாந்தம் மக்களை சந்திக்க வேண்டும் ஒரு மாதத்துக்கு மேற்பட்ட கால அவகாசம் இருக்கிறது மூச்சாக நாங்கள் இயங்குவோமாக இருந்தால் அடிமட்டத்தில் பிரச்சார கூட்டங்கள் அது வேறு ஆனால் மக்களை நேரடியாக சந்திக்கிற செயற்பாட்டிலே நாங்கள் திறம்பட செயற்படுவோமாக இருந்தால் சகல சபைகளும் எங்களுடைய நிர்வாகத்து கீழே நாங்கள் கொண்டு வரலாம் மிகப்பெரிய ஒரு செய்தியை அது உலகத்துக்கு சொல்லும் ஆனால் கொண்டு வருகிற அதே வேளையிலே அந்த சபைகளை நிர்வகிக்கிற முறைமையையும் அந்த அதிகாரங்களை பயன்படுத்துகிற விதத்தையும் மக்களோடு பேசி நாங்கள் அதனை செய்ய வேண்டும் என்றால் இந்த தேர்தலோடு முடிந்து விடுகிற விடைய இது இந்த தேர்தலுக்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு வேறொரு தேர்தல் வரும் அந்த இடைப்பட்ட காலத்திலேயும் உங்களுடைய நிர்வாகத்திறனை வைத்துத்தான் மக்கள் மதிப்பீடு செய்வார்கள் மாகாண சபையாக இருந்தாலே நாளுக்கு பிறகு வேறு ஏதாவது வந்தாலே அவை உங்களுடைய நிர்வாகத்திறன் தேர்தலிலே வெற்றியடைவது ஒன்று தேர்தலுக்கு பிறகு சிறப்பாக மக்களுக்கு சேவையாற்றுவது அடுத்தது ஆகவே மிகவும் மிகுந்த நம்பிக்கையோடு இந்த தேர்தல் காலத்திலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம் பெருவெற்றி ஈட்டி இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற சலனத்தை மாற்றமென்று மக்கள் நினைக்கிற அந்த சலனத்தை தெளிய பண்ணி அதனை விலத்தி சரியான விதத்திலே மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்களுடைய மக்கள் ஆணை மட்டும்தான் இருக்கிறது என்பதை அறைசாத்தி மக்களுக்கு அடிமட்டத்திலே சேவை செய்வதற்கு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல்களை கொடுத்து இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்லி முயல்கிறேன் நன்றி வணக்கம்